உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு பலாபலனை பெறலாம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? வீட்டிற்காக பிறக்காமல் நாட்டிற்கு தொண்டு செய்ய பிறந்தவர்கள். காட்டு குதிரையின் சுதந்திரத்தை போல இவர்கள் வாழ விரும்புவதால் பிறருடைய கட்டளைக்கு இணங்க மாட்டார்கள். ஆனால் அன்புக்கு அடிபணிவார். அரசாங்கத்திற்காகவே பிறந்த ஒரு ராசி என்றால் அது சிம்ம ராசி மட்டும்தான். அரசியலே கொடி கட்டி பறக்கின்ற ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி. இதிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மகம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூரம் 1, 2, 3, 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். கடந்த மாதத்திலே 30ஆம் தேதி அன்று திருக்கணிதபடி ராகு கேது பெயர்ச்சி நடந்தேறியது. அதனுடைய பலாபலன்களை சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். சிம்மராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும். உங்களின் முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி வெற்றி பெறுவீர்கள். புதிய சேமிப்பு திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். சிலர் புதிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வார். உங்களின் அசாத்திய துணிச்சலால் செயற்கரிய சாதனைகளை செய்வீர்கள். மறக்க முடியாத விதத்திலே அரசு வழியிலே சில சலுகைகள் கிடைக்கும். முக்கியமானவர்களுடன் பேசும் பொழுது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உண்டா. கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். மேலும் உங்களிடம் மற்றவர்கள் சொன்ன ரகசியங்களை காப்பாற்றும்.
இதனால் நண்பர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். அதே நேரம் இந்த காலகட்டத்திலே உங்களிடம் பணம் பெற்றவர்கள் நன்றி பாராட்டுவது குறைவாகவே இருக்கும். மேலும் உடல் உபாதைகளை அலட்சியப்படுத்தினால் பெரிய மருத்துவ செலவுகள் செய்யும்படி நேரிடலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நற்பலன்களை எளிதில் பெற்று மகிழ்வீர்கள். மன நிறைவு பெறும் வகையிலே மறைமுக வருமானங்கள் பெருகும். சிலர் விருப்ப ஓய்வின் மூலம் உத்தியோகத்திலிருந்து விலகி தொழிலிலோ வியாபாரத்திலோ ஈடுபட முனையக்கூடும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவி வரும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவோரும் சம்பள உயர்வு போன்ற சலுகைகளை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடும். சிலர் வேலையில் இருந்து கொண்டே தொழில் ஒன்றை தொடங்கி உபரி வருமானத்திற்காக வகை செய்து கொள்வீர்கள். சொந்த வீடு இல்லாமல் இதுவரை இருந்த சிலர் சொந்த வீடு, அரசு குடியிருப்பு போன்ற ஏதேனும் வசதிகளை பெற்று வாழ மகிழக்கூடும். வியாபாரிகளுக்கு உங்கள் வாடிக்கையாளர்கள் ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து வரும். நீங்கள் தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளர் உங்களை நாடி தேடி ஓடி வருவார். நீங்கள் வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்தவும் வேறு புதிய இடத்திற்கு மாற்றவும் அல்லது கிளைகளை திறக்கவும் முயற்சி செய்து வாடிக்கையாளருக்கு விநியோகம் செய்து அதிக அளவிலே இருப்பு வைக்காமல் இருந்தார் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பே இல்லாமல் முழு மன நிறைவு கிட்டும் வகையில் திருப்திகரமான ஆதாயம் கிடைத்து வருவதில் தடையே இராது. கணிசமான லாபம் அதிக கையிருப்பும் இருப்பதன் மூலம் மனைவியின் பெயரில் சொந்த வீடு வாங்கும் அமைப்பு உண்டாகும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கலை துறையிலே இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வாய்ப்புகளை தேடி நீங்கள் பலரை சந்திக்கச் சென்ற நிலை மாறி வாய்ப்பு வரும் நோக்கத்தில் பல முன்னணி நிறுவனங்கள் தாமே உங்களை தேடி வந்து வாய்ப்பு கொடுக்கும் நிலை உண்டாகும். உங்கள் திறமைகள் முழுவதையும் வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய அபிமானத்தை ஆதரவையும் பெருவாரியாக பெறுவீர்கள். உங்கள் பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவும். உங்கள் அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளும் நிலைமையும் உண்டு. இதுவரை பகைமை காட்டி வந்த சில கலைஞர்கள் கூட உங்களை தேடி வருவார்கள். நீண்ட தூரம் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு அமையக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியிலே அதிக மதிப்பெண்களை பெற்று ஆசிரியருடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். கல்வி சலுகையில் பெற கூடிய வாய்ப்பு உண்டு. விளையாட்டு போட்டிகளை போன்றவற்றில் பரிசுகளை பெற்று மகிழ்வீர்கள். அயல்நாட்டு பயண வாய்ப்புகள் உயர் படிப்புக்காக வெளிநாடுக்கு செல்லக்கூடும். படிப்பு முடிவடைவதற்கு முன்னரே சிலருக்கு வேலை வாய்ப்பு முன் வரக்கூடும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி தன்னலமற்ற தொண்டு பாராட்டுகள் உங்களுக்கு குவியும். தலைமையின் நன்மதிப்பை தொண்டர்களின் பெரும் ஆதரவை பெற்றுள்ள உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கும் உங்களுக்கு தனி மரியாதையை பெற்றுத்தரும். பொறுப்பான பதவிகள் சில உங்களை தேடி நாடி ஓடி வரும். உங்கள் பொருளாதார நிலை நல்ல முறையில் வளர்ச்சி அடையும். வங்கி கணக்கிலே சேமிப்பு பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகளை குறைவாக பெற்று களிப்பிலே திளைப்பீர்கள். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீர்கள். புத்திர வழியிலே மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற இடம் உண்டு. குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கான நிம்மதிக்காகவும் பெருமளவிலே பாடுபடும் உங்கள் மீது அனைவருடைய அன்பு செலுத்தும் முன்வருவார்கள். குடும்ப பிரச்சனைகள் வெளியே தெரியாமல் எதையும் பக்குவமாய் சமாளிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, உறவினர் வருகை எல்லாமே உங்கள் மகிழ்ச்சியில் பெருக்கும் வகையில் அமையும். சில மனம் போல் மாங்கல்யம் அமைய பெறுவீர்கள். உங்களின் பிறந்த வீட்டு வகையிலான உங்களுடைய கணவருக்கு பெரிதும் துணையாய் இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உங்கள் மனதிலே பல ஆண்டு காலமாய் திட்டமிட்டு வந்தவை யாவும் இப்பொழுது நடைபெற காண்பீர்கள். பெரும்பாலும் வீடு மனைகளாகத்தான் அவை இருக்கும். ஏற்கனவே சொந்த வீட்டில் இருக்கக்கூடுமாயின் இப்பொழுது மனைவியின் பெயரிலும் மேலும் ஒரு வீட்டை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். குடும்பத்தில் எந்த வகையிலும் குதூகலத்திற்கு குறை இருக்காது. எதிர்பாராத தனவரவுகள் சிலருக்கு உண்டு. உங்கள் திட்டங்களில் ஒன்று இரண்டு வெற்றி பெற தவறுமாயின் வெற்றி பெறும் வரை சலிக்காமல் அதற்கென போராடி இறுதியில் வெற்றி பெற்று மகிழ்வீர்கள். உடல்நிலை சீராக இருந்து வரும். அக்கம் பக்கத்தாருடன் அளவுடன் பேசி நிறுத்திக் கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் பெருமை பன்மடங்காக பெறும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள் என்பதால் பண புழக்கத்திலே மிக திருப்தியான நிலை காணப்படும். குடும்பத்தில் அனைவருடைய தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வித்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி வைத்து அனைவரும் வியப்பில் ஆழ்த்துவீர்கள். பிரிந்து சென்ற உறவினர் திரும்பி வந்து சேருவார்கள். மற்றவர்களுக்கு பெருமளவிலே உதவியும் செய்வீர்கள். மாணவ மணிகள் எல்லா வகையிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று மகிழ முடியும். மற்றவர்களுக்கு இதற்கு உறுதுணையாய் இருந்து ஊக்குவிப்பார்கள். பயணங்களின் போது மட்டும் கவனம் தேவை. உத்திரம் ஒன்றாம் பாதத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே குறிப்பாக உத்தியோகத்திலே அலுவலக விஷயங்களில் பெரும் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம்.
என்றாலும் பணப்புழக்கம் உள்ள பணிகளில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாய் செயல்படுவது அவசியம். அரசு வழியில் சில அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் உண்டாக இடம் உண்டு என்பதால் அதை கொண்டு விரிவுபடுத்தினால் போதுமானது. கடன் வாங்கி அகலக்காலை வைக்காதீர்கள். கடித போக்குவரத்து நன்மையை தரும். வாகனங்கள் ஓட்டிச் செல்பவர் வேகத்தை குறைத்து நிதானத்தை செல்வதே விவேகமாகும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஞாயிற்றுக்கிழமைகளிலே சிவன் கோவிலிலே 11 முறை வலம் வரும். பிரதோஷ காலத்திலே நந்தீஸ்வரரை வணங்குவது வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். சமூகத்தில் அந்தஸ்தும் அதிகாரம் கிடைக்க ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5, 9. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய், தேய்பிறை ஞாயிறு வியாழன். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே பலாபலன்களை பெற முயற்சி செய்தால் அது தசாபலனோடு கூடி துல்லியமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகளை தரும். இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலே ராகு கேது பெயர்ச்சி எல்லா ராசிகாரர்களுக்கும் வரிசையாக வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியில்தான் வெளிவருகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையில் இந்த பகுதியில்தான் வருடப்பலன், மாத பலன், தினப்பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.